பிரபல யூடியூபரான ilakiya நேற்று இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தன்னுடைய இறப்புக்கு காரணம் stunt மாஸ்டர் திலீப் சுப்புராயன் தான் என்று கூறியிருந்தார். சிறிது நேரத்திலேயே இந்த செய்தி பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அதற்கான விளக்கத்தை அவரே கொடுத்துள்ளார். யூடியூப் சேனலில் கிளாமராக போட்டோக்களை இறக்குபவர் ilakiya. இவர் சமீபத்தில் ஒரு படத்தில் கூட நடித்திருந்தார். பரபரப்பாக இருந்த ilakiya சில காலமாக வலைதள பக்கமே வருவதில்லை. திடீரென்று நேற்று என்னுடைய இறப்புக்கு காரணம் stunt மாஸ்டர் திலீப் சுப்புராயன் என்று கூறி ஒரு பதிவினை வெளியிட்டார். நான் ஆறு வருடம் அவர் கூட இருந்தேன். ஆனால் அவருக்கு பல பெண்களுடன் பழக்கம் இருக்கிறது. அவர் என்னை ஏமாற்றி விட்டார். இதனை கேட்டால் என்னை போட்டு அடிக்கிறார். இப்படி ஒரு பதிவை நான் போட்டேன் என தெரிந்தாலும் என்னை அடிப்பார் என்று போஸ்ட் செய்தார். இந்த பதிவு வெளியான சில நிமிடங்களில் ilakiya தற்கொலை முயற்சி செய்து கொண்டார் என்றும் பேரூரில் உள்ள ஒரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்றும் செய்திகள் வெளியானது. திலீப் எனக்கும் இவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று மறுத்துவிட்டார். சிறிது நேரத்தில் இது அனைத்தும் போலியான செய்தி என ilakiya வெளியிட்டுள்ளார். பப்ளிசிட்டிக்காக பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார் என்று இலக்கியாவை நெட்டிசன்கள் வெளுத்துவிட்டனர்.